வாகனத்தை இயக்கும் பொழுது
உள்ள போக்குவரத்து துணை தெற்கு ஆணையர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
தெற்கு துணை ஆணையாளர் அவர்களை இந்நிகழ்ச்சிக்கு வருக வருகவென்று அன்புடன் வரவேற்கிறோம், அழைக்கிறோம்.
ஆ, சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க.
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ் நமக்கு கொடுத்து, ஒவ்வொரு ஒரு நாளும் ஒரு ஆக்டிவிட்டிஸ் கொடுத்து, அதை நம்ம வந்து police department, transport department, health, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் நம்ம பண்ணி விழிப்புணர்வு பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய விழிப்புணர்வு இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் வந்து போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவு சங்கம் சார்பாக நம்ம வந்து ஹெல்மெட் வந்து போடாதவங்களுக்காக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவு சங்கம் சார்பாக 50 ஹெல்மெட் வந்து வழங்குறாங்க. இன்னும் நிறைய ஹெல்மெட் வழங்க இருக்கிறாங்க. அதை வந்து இந்த விழாவை தலைமையேற்று தொடங்க வந்திருக்கும் நம் துணை ஆணையாளர் போக்குவரத்து தெற்கு அவர்களை வருக வருக என வரவேற்று ஒரு சில வார்த்தைகள் கூறி இந்த ஹெல்மெட் கொடுக்கும் விழாவினை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ நிறைய இந்த ஃபேட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக அந்த ஹெட் இன்ஜுரி தான் இருக்கும். ஹெட் இன்ஜுரி சின்னதாக அடிபட்டாலே வந்து ஃபேட்டல் ஆகிடும். ஸோ அது வந்து அந்த ஃபேட்டல் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஹெல்மெட்டு நம்ம அவசியமாக சொல்கிறோம். நம்ம ஹெல்மெட்டும் போடணும். ரெண்டாவது அது என்ன, இந்த ஸ்ட்ராப்பு கண்டிப்பாக போடணும். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கேஸில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு மட்டும் இருப்பாங்க, அந்த ஸ்ட்ராப் போட மாட்டாங்க. என்ன ஆகும், ஸ்ட்ராப் போடாத போது என்ன ஆகும், உங்களுக்கு எதனா அடிபட்டால் வந்து ஹெல்மெட்டு போயிடும், தனியாக கீழே போயிடாது, தலையில் அடிபடுவாங்க. ஸோ ஹெல்மெட்டும் போடுங்க, ஸ்ட்ராப்பும் போடுங்க. நீங்கள் வண்டி ரைடு பண்ணாலும் சரி, இல்லை பிள்ளைகளை உட்காந்தாலும் சரி, அதே போல் உங்கள் குழந்தைங்க யாருனா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஹெல்மெட்டு போடுறதை கண்டிப்பாக அவசியமாகும். உங்களுக்கு நீங்களும் போடுங்க, அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சொல்லுங்கள். ஹெல்மெட்டு போடுறது ஒரு லைஃப் சேவ் பண்ணுற மாதிரி தான். இப்போ எங்களுடைய இந்த 1 மந்த்து சொன்னார் இல்லையா, அது 1 மந்த் மட்டும் இல்லை, இந்த அவேர்னஸ்ன்றது இது எப்பயுமே நடக்கணும். இது அவேர்னஸ் சேஃப்டி மந்த்து மட்டும் நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் இது வந்து லைஃப் அவேர்னஸ். இது வந்து வாழ்நாள் முழுக்க அதில் வந்து நாமளும் கடைப்பிடிக்கணும். எல்லாருக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொந்தக்காரர்கள்லாம் சொல்லுங்கள், ஹெல்மெட்டு டூ வீலரில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வண்டியை ஓட்டினாலும் சரி, பின்னாடி உட்காந்தாலும் சரி, கண்டிப்பாக ஹெல்மெட்டு போடணும். அதே போல் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு போவீங்க, உங்கள் அண்ணன் தம்பிகளை கூட்டிகிட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போவாங்க. குழந்தைங்க கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட அலோவ் பண்ணணும். எல்லா குழந்தைங்களுமே வந்து கண்டிப்பாக ஹெல்மெட்டு போடணும். அவங்களுக்குன்னு இந்த பேபி ஹெல்மெட்லாம் நிறைய வந்துருச்சு ஷாப்ஸ்லலாம், அதே வந்து யூஸ் பண்ண சொல்லுங்கள். ஸோ ஹெல்மெட்டு போடுறது வந்து அவசியம், சேஃப்டி தான். ஸோ அதை நீங்கள் உணர்ந்துட்டாவே போதும், தானே ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிடுவோம். அது வந்து நம்ம ஒரு பேர்டன் நினைக்க வேண்டாம். அதுவும் மெயினாக இப்போ சம்மர் வரனால நினைப்பீங்க, நிறைய பேர் ஹெல்மெட் போட்டால் ஸ்வெட்டிங் ஆகிடும், அதாகிடும்னு நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நம்முடைய சேஃப் போது முக்கியம், மற்றதெல்லாமே செகண்டரி தான். ஆனால் கண்டிப்பாக எல்லாருமே ஹெல்மெட்டை போடணும். நன்றி, வணக்கம்.
சாலை போக்குவரத்து விதிகளை மதிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று இதில் கையொப்பமிடவும்.
துணை ஆணையாளர் அவர்கள் கையெழுத்திட்டு இந்த உறுதிமொழி அளிக்கிறேன் என்ற உறுதிமொழி கையெழுத்திட்டு துவங்கி வைக்கிறார். அடுத்து ஒவ்வொருவரும் வந்து கையெழுத்திட்டு சாலை விதிகளை மதிப்போம் என்று உறுதி அளிக்கிறேன் என்று உறுதி கூறி கையொப்பமிடவும்.
சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாக தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் விழா கொண்டாடப்படுகிறது. சாலை போக்குவரத்து விதிகளை மதிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று அனைவரும் இதில் கையொப்பமிடுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். சாலை விதிகளை மதிப்போம். Safe road, safe road, safe life. இருசக்கர வாகனத்தில் இருவர் மட்டுமே செல்ல வேண்டும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் இருவரும் தலைக்கவசம் அணிய வேண்டும்.
சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை மற்றும் போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவு சங்கம் இணைந்து நடத்தும் சாலை போக்கு.
புல்லட்டு.